வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கை பற்றி விவசாயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதான் சவுக்கு நடவு பாருங்கள், இப்போ தான் நட்டுருக்காங்க. எங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு சவுக்குலாம் இருக்குன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மரம் தான் இது. இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா சவுக்கு தான் விவசாயமே, எங்கே பார்த்தாலும் சவுக்கு தான் விவசாயம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து மரம் தான். அதனால் எந்த மண்ணில் வச்சாலும் வளரும். இங்கே பாருங்கள் மண் எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கெல்லாம் தண்ணிக்கு பயிர் வைக்க தண்ணி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வானம் பார்த்த பூமி தான். இதில் எப்படி பயிர் வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மரப்பயிர் தான். இது வந்து கொஞ்சம் வெட்டுறதுக்கு மட்டும், அதாவது வழி போகிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இடத்துல வச்சா நல்லது தான். இது வந்து எந்த இந்த இப்போ தான் வெட்டணும் அப்போ தான் வெட்டணும் கிடையாது. இது வந்து நம்ம நினைக்கிறப்ப வெட்டிக்கலாம். ஆனால் மூணு வருஷம் அப்படின்றது கணக்கு. அது எதுக்குன்னா இப்போ ஃபீடு இது இது வந்து செங்கோனியா. அங்கே பாருங்கள், இது செங்கோனியா. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாலு வருஷம் கூட ஆகும். இன்னும் மரம் மரமே இன்னும் எதுவுமே ஆகலை, அப்படியே இப்போ தான் வளர்ந்துருக்குது. அது ஃபீடு பாருங்கள், அங்கே இருக்குது பாருங்கள் ஃபீடு. அது வந்து ஒரு ஒன்றரை வருஷம் மரம் தான், எவ்வளோ ஹைட்டு வந்துருக்கு பாருங்கள். அதுக்கடுத்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி தடிமனாக பெருக்கும். ஓ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் வளரும். அதுக்கப்புறம் பக்க கிளைகள் தான் பெருக்கும். இதுதான் வந்து சவுக்கோட இது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா டன்னு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினோராயிரம் வரைக்கும் போகுது.